வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa junior season 5 இப்போது எல்லா கண்டஸ்டன்ஸுமே ரொம்ப சூப்பராக பாடிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக abisheka அவங்க அவ்வளோ அழகாக எல்லா ரவுண்ட்லேயுமே பாடிட்டு வராங்க. இந்த வாரம் டவுன் பஸ் ரவுண்ட் வாரம் நடந்தது. இதில் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக vijay antony அவர்கள் வந்து எல்லா பாடல்களையும் பார்த்துருந்தாரு. அதுலேயும் குறிப்பாக abisheka அவங்க முதல் மரியாதை படத்துலேருந்து வெட்டி வேறு பாடலை பாடினாங்க. இதை பார்த்த எல்லா ஜட்ஜஸுமே எழுந்து கைத்தட்டியிருந்தாங்க. vijay antony அவர்கள் ஒரு படி மேலே போய் அபிஷேக் அவங்க கிட்டாலேயே வந்து உங்களோட பாடலை கேட்டு நான் மெய் மறந்து போயிட்டேன், இந்த அளவுக்கு நான் பாடி யாரையுமே பார்த்ததில்ல, கண்டிப்பாக அடுத்த கான்சர்ட்டில் நான் பாடும்போது என் கூட சேர்ந்து நீயும் பாட போகிற அப்படின்னு சொல்லி ரொம்பவும் இன்ப அதிர்ச்சி ஒன்றை அபிஷேக் அவங்களுக்கு vijay antony அவர்கள் கொடுத்துருந்தாரு. vijay antony அவர்கள் இப்போது சமீபத்தில் பல ஸ்டேஜ் ஷோவில் போய் பாடல் பாடிட்டு வராரு. பல கான்சர்ட்டுமே இவர் பண்ணிட்டு வராரு. இந்த நிலையில் அடுத்த கான்சர்ட்டில் abisheka அவங்களுமே போய் பாட போகிறாங்கன்ற செய்தி கேட்டு saregamapa judges, ரசிகர்கள், கண்டஸ்டன்ட்ஸ் எல்லோருமே ஹாப்பி ஆகிட்டாங்க. புதுக்கோட்டையில் பிறந்த abisheka அவங்க இப்போது vijay antony அவங்களோட கான்சர்ட்டில் பாட போகிறாங்கன்ற செய்தியை கேட்டு நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. abisheka வந்த இந்த போட்டியில் வெற்றி பெறவும் tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.